அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகியும் மஞ்சுவும் ஒருவரை ஒருவர் அழுத்தமாக பார்த்து கொண்டார்கள். இருவரும் நட்புடன் பிரிந்து அவரவர் பாதைகளில் நடக்கத் தொடங்கினார்கள். நட்புடன் நாட்கள் நகர்கின்றது. அவ்வப்போது சிக்னலில் சந்திப்பதும் சின்னதொரு புன்சிரிப்பை பரிமாறிக்கொள்வதும் வழக்கமாகி போனது. அன்று மகியும் மஞ்சுவும் சிக்னலில் வழக்கம் போல சந்தித்து கொண்டார்கள். மஞ்சு தான் எழுதி வைத்திருந்த தனது அலைபேசி எண்களை மகியிடம் கொடுத்தாள். மகிழ்ச்சியுடன் பதிவு செய்து அழைத்தான். மகியின் அலைபேசி எண்களை பதிவு செய்து கொண்ட மஞ்சு சக்சஸ் என்று தம்ஸ்அப் காட்டினாள். அன்று இரவு ஒரு புதிய உறவாக மகியின் எண்களை மகிழ்ச்சியுடன் பார்த்திருந்தாள். பலவிதமான நினைவுகள் மஞ்சுவின் மனதிற்குள். மகியும் மஞ்சுவின் எண்களை பார்க்கின்றான். மஞ்சுவை பற்றிய நினைவுகள்.